அனைவருக்கும் இனிய காலை நேரத்து வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் சையத் அபுதாகிர், பாத அழுத்த சிகிச்சையினுடைய நிபுணர். நம்ம இப்போ இங்கே திருநெல்வேலியில் பேட்டையில் காயிதே மில்லத் கல்வி சங்கத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ இங்கே நம்ம கடந்த ஒரு 10 நாட்களாக பாத அழுத்த சிகிச்சையில் இலவச தெரப்பி முகாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாட்களும் ஒரு 150லேருந்து 200 நபர்கள் இங்கே வந்து பலனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இலவசமாக தான் நம்ம இந்த கேம்பை முழுக்க முழுக்க நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ இதனுடைய நோக்கம் நமக்கு இந்த பாத அழுத்த சிகிச்சையினுடைய பலன்களை ஒட்டுமொத்த மக்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் நம்ம இப்போதைக்கு திருநெல்வேலியில் வாழ்ற அனைத்து மக்களும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதான் நம்முடைய நோக்கம். இப்ப பாத அழுத்த சிகிச்சைனா என்ன அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கலாம், நிறைய பேருக்கு அதை பத்தின விளக்கங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஒரு சில நபர்கள் வாய்ப்பு இருந்தா பாத அழுத்த சிகிச்சையை நீங்க போய் அந்த சிகிச்சையும் எடுத்திருக்கலாம். முக்கியமா பாத அழுத்த சிகிச்சைன்றது நம்முடைய கால்கள் வழியா நம்முடைய ஒட்டுமொத்த உடல்ல உள்ள எல்லா உறுப்புகளுடைய நரம்புகளையும் தூண்டுதல் கொடுத்து எந்த உறுப்புல ரத்த ஓட்டம் குறைவா இருக்குதோ இல்ல ரத்த ஓட்டம் குறைவா இருக்குதோ இல்ல எந்த உறுப்புல ஏதோ ஒரு அசௌகரியம் இருக்குதோ அந்த பிரச்சனையை உங்க கால்கள் வழியா அழுத்தம் கொடுப்பதன் மூலமா அதை சரி பண்றதுதான் நம்ம இந்த பாத அழுத்த சிகிச்சை அப்படின்றது. இந்த பாத அழுத்த சிகிச்சைன்றது என்னமோ இன்னைக்கோ இல்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்ல ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியோ இல்ல ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியோ இப்போ உள்ள மனிதர்களால கண்டுபிடிக்கப்பட்டதில்லை. ஸோ இது நம்முடைய பாரம்பரிய ஒரு முறை. முன்னொரு காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, போருக்கு போற போர் வீரர்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு போருக்கு போறதுக்கு முன்னாடியும் சரி போருக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகும் சரி அவங்களுடைய உறுப்புகளை நல்லா வேலை செய்ய வைக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஏற்பட்ட காயங்களை எந்த ஒரு மருந்து மாத்திரைகள் இல்லாம, அப்ப மாத்திரை இல்லை, அப்ப வந்து சில மருத்துவங்கள் செய்வாங்க இல்லையா, ஸோ அதுகெல்லாம் இல்லாம அழுத்தத்தின் மூலமாகவே சரி செய்யறதா அந்த பாத அழுத்த சிகிச்சை அப்படின்றது நம்முடைய முன்னோர் காலத்துல இருந்து பல்லாயிரக்கணக்கான வருடத்துக்கு முன்னாடி இருந்து இந்த மண்ணில் இருக்குது. ஸோ அதை மேனுவலா பண்ணும் பொழுது நிறைய விஷயங்கள் மாற்றம் ஏற்படும். ஒவ்வொரு நபருக்கு நபர் என்ன ஆகும்னா மேனுவலா பண்ணும் பொழுது மாற்றம் ஏற்படும். ஒரு ஒரு மருத்துவர் இருக்காரு, அவர் காலையில வந்து ஒருத்தருக்கு பாத அழுத்த சிகிச்சை செய்யறாரு அப்படின்னா அப்ப அவர் கொடுக்குற அழுத்தமும் அவருடைய எனர்ஜி லெவலும் வேற மாதிரி இருக்கும். ஸோ காலையில வந்து ஒரு நபருக்கு தெரப்பி கொடுக்குறாரு, ஈவினிங் என்ன பண்றாருன்னா ஒரு 15வது நபருக்கு தெரப்பி கொடுக்குறாரு அப்படின்னா அந்த ரெண்டுக்குள்ள அழுத்தத்துக்குள்ள வேறுபாடுகள் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா அவரும் ஒரு மனிதர் தான், அவருடைய எனர்ஜியும் குறையும். ஸோ ஒரு காலுக்கும் இன்னொரு காலுக்கும் கொடுக்குற அழுத்தங்கள்ல கூட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கட்டாயமா இருக்கும் அப்படின்னு சொல்ல, மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப நமக்கு ஒரு நபருக்கு அந்த தெரப்பி எடுக்கும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கும், ஒரு நபருக்கு அந்த தெரப்பி எடுக்கும் போது ரிசல்ட் குறைவா கிடைக்கும். ஸோ இதை நம்ம எப்படி மாத்துறது அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் நம்ம என்ன பண்றோம்னா, 2009 கம்பெனியோ அப்படின்ற நிறுவனத்தினுடைய கண்டுபிடிப்புல பாத அழுத்த சிகிச்சையை மெஷினரி மூலமா நம்ம என்ன பண்றோம்னா பண்றோம். அதுல முக்கியமா என்னென்ன டேர்ம்ஸ் இதுல பயன்படுத்துறோம்னா, நம்ம பிசியோதெரபியில பயன்படுத்தல டென்ஸ் அண்ட் EMS அப்படின்ற ரெண்டு டெக்னாலஜி என்ன பண்றோம்னா பயன்படுத்தி நம்ம பாத அழுத்த சிகிச்சையை இங்க மக்களுக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இங்க வர்ற மக்கள் எக்கச்சக்கமான பலன்களை ரெண்டாவது நாள் மூணாவது நாள்ல இருந்தே அடைஞ்சு நம்மகிட்ட ரிசல்ட் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இங்க வர்ற ஒரு சில நபர்கள் வாய்ப்பு இருந்தா இதுலயே அவங்கள பேச சொல்லி கூட போடுவாங்க, பாருங்க. முடியாத பட்சத்துக்கு நிறைய யூடியூப்ல நமக்கு வந்து அவைலபிளா இருக்கு. கம்பெனியோ அப்படின்னு போட்டீங்கன்னாவே நிறைய அதனுடைய ரிவ்யூஸ் வரும். ஸோ முக்கியமா இது என்ன சரி பண்ணுது, நம்முடைய இந்த கம்பெனியோ பாடி பல்ஸ் நெக்ஸ்ட் அப்படின்ற மிஷின் மூலமா நம்ம கொடுக்குற தெரப்பி எதை சரி பண்ணுது அப்படின்னா, நம்முடைய ஒட்டுமொத்த உடல்கள்ல இருக்க ரத்த குழாய்கள்ல இருக்க அடைப்புகளை நீக்குது, நம்முடைய ரத்த ஓட்டத்தை சீர் செய்யுது. நம்முடைய ரத்த ஓட்டத்தை சீர் செய்யும் பொழுது நம்முடைய உறுப்புகள் இன்னர் ஆர்கன்ஸ் பூராவே என்ன ஆகுதுன்னா நல்ல சிறப்பா செயல்பட ஆரம்பிக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இப்ப நான் ஒரு மனிதர், எனக்கு 3 நேரம் எனக்கு நீங்க உணவு கொடுத்தீங்க அப்படின்னா என்னால 8 மணி நேரம் நல்ல மிகச்சிறப்பா வேலை செய்ய முடியும். ஆனா எனக்கு ஒரு நேரம் தான் நீங்க உணவு கொடுக்குறீங்க அப்படிங்கும்போது என்னால என்ன பண்ண முடியாது, 8 மணி நேரம் ஒரு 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 நல்ல நல்ல ஒரு உற்சாகமா என்னால வேலை செய்ய முடியாது. தொடர்ச்சியா அந்த மாதிரி எனக்கு ஒரு வேளை ஒரு வேளை கொடுத்துட்டே வந்தீங்கன்னா என்னுடைய எனர்ஜி ஒவ்வொரு நாளும் நாளுக்கு நாள் என்ன ஆகும்னா குறைஞ்சிக்கிட்டே வரும். அதே போலதான் நம்முடைய உறுப்புகளுக்கு போக வேண்டிய இரத்த குழாயில அடைப்பு ஏற்படும் பொழுது அதுக்கு தேவையான சத்துக்கள் அந்த ரத்தத்தின் வழியா தான் போகணும். இப்போ ஒரு தோராயமா ஒரு கணக்குக்கு உங்களுக்கு சொல்றேன். ஏதோ ஒரு உறுப்புக்கு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 100 ml ரத்தம் போகணும் அப்படின்னா அந்த போக வேண்டிய பாதையில ரத்த குழாயில அடைப்பு ஏற்படுறதுனால அதுக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் 100 ml இருந்து ஒரு 80 ml ஆவோ இல்ல ஒரு 70 ml ஆவோ இல்ல ஒரு 60 ml ஆவோ இல்ல ஒரு 50 ml ஆவோ குறையும் பொழுது அதுக்கு தேவையான சத்துக்கள் ரத்தத்தின் மூலமா தானே போய் சேரும். நம்ம சாப்பிடுற உணவுல உள்ள எல்லா சத்துக்களும் ரத்தத்தின் மூலமா போய் சேரும் இல்லையா? அந்த சத்துக்கள் குறையும். காரணம், போக வேண்டிய ரத்தமே குறையுது அப்படிங்கும்போது அதுக்கு போக வேண்டிய சத்துக்களும் குறையும். அப்ப சத்துக்கள் ஒவ்வொரு நாளும் அதுக்கு குறைய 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 என்ன ஆகும், அந்த உறுப்பு கொஞ்சம் கொஞ்சமா பலகீனமாகி அதனுடைய வேலையை செய்யறதை குறைக்க ஆரம்பிச்சிடும். குறைக்க ஆரம்பிச்சோம்னா அந்த உறுப்பு சம்பந்தப்பட்ட நோயால நம்ம பாதிக்கப்படுவோம். இதுதான் நமக்கு ஏற்படுற பிரச்சனை. ஸோ நம்ம இந்த தூண்டுதல், நம்ம கால் வழியா அந்த டென்ஷன் EMS டேர்ம்ஸை பயன்படுத்தி நம்ம கால் வழியா அந்த நரம்புகளை தூண்டும் பொழுது, அந்த பர்டிகுலர் உறுப்பினுடைய நரம்பை தூண்டும் பொழுது உடனே மூளைக்கு ஒரு செய்தி போய் அந்த நரம்புகள் எந்த உறுப்புக்கு போகுதோ அந்த உறுப்புக்கு போக வேண்டிய இரத்த குழாயில ரத்த ஓட்டத்தை கொஞ்சம் அதிகமாகும் பொழுது, அதிகப்படுத்தும் பொழுது, ஸோ அந்த இரத்த குழாயில உள்ள அடைப்புகள் என்ன ஆகும் அப்படின்னா சரியாகும். அதிகமாகுதுன்னா நமக்கு இதுக்கு முன்னாடி ரொம்ப ஸ்லோவா போயிட்டு இருக்கு, அதை சீர் செய்யுது. சீர் செய்யும் போது அந்த இரத்த குழாயில உள்ள அடைப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகும் பொழுது அந்த உறுப்புகளுக்கு தேவையான சரியான ரத்த ஓட்டம் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அது அதனுடைய வேலையை ரொம்ப சிறப்பா செய்ய ஆரம்பிச்சிருது.
முக்கியமா இங்க வந்து தெரப்பி எடுக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு 5 நாள் 10 நாள் தெரப்பி எடுத்த பிறகு என்னென்ன மாற்றங்கள்லாம் பார்க்குறோம் அப்படின்னா, டயபெட்டிக் நல்லா ஒரு 20ல இருந்து ஒரு 50 பாயிண்ட் நல்லா குறையிறது. முக்கியமா இந்த முட்டிக்கால் வலி இருக்கவங்களுக்கு நல்ல முட்டிக்கால் வலி குறையுது. அதே போல தூக்கமின்மைன்ற பிரச்சனையினால கஷ்டப்படுறவங்களுக்கு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் நல்ல ஒரு உறக்கம், அவங்களுக்கு நல்ல ஒரு டீப் ஸ்லீப் கிடைக்குது. அதே போல ப்ரெஷர் நல்லா என்ன ஆகுதுன்னா லோ ப்ரெஷரும் ஹை ப்ரெஷரும் நல்ல நியூட்ரலுக்கு வருது. உடம்பு முழுக்க ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கா அவங்களுக்கு இருக்கும், ஒரு ஆக்டிவிட்டி நல்லா. நான் இது வரைக்கும் சார் ரொம்ப சோர்வா இருப்பேன், அந்த சோர்வு எனக்கு இல்லை, நல்ல ஒரு பிரிஸ்கா இருக்க மாதிரி இருக்குது இந்த தெரப்பி எடுத்ததுக்கு பிறகு அப்படின்ற மாதிரி நான் நிறைய ரிசல்ட் இருக்கும். ஸோ இங்க கிட்டத்தட்ட ஒரு 25ல இருந்து ஒரு 40 டிசீஸ் சம்பந்தமா நம்ம இதில் போட்டிருக்கோம். இது எல்லாமே நம்முடைய லைஃப் ஸ்டைல்னால வர்ற பிரச்சனைகள். நம்முடைய லைஃப் ஸ்டைல்னா நம்முடைய உணவு பழக்க வழக்கம், நம்முடைய உடற்பயிற்சி, நம்முடைய தூக்கமின்மை, நம்ம இன்னைக்கு மாறுற மாடர்ன் உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய நோய்களும் பெருகிக்கிட்டே போகுது. ஸோ அதை நம்ம எந்த வகையில இந்த தெரப்பியில நம்ம சரி செய்யறோம் அப்படின்றத மக்களுக்கு கொண்டு எடுத்து சொல்ற விதமா தான் இந்த இலவச 15 நாள் முகாமை நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா இங்க MNPயில காகிதம்பள்ளத்து கல்வி சங்கத்தில் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்முடைய நெல்லை ஹெல்தி லைஃப் வெல்னஸ் சென்டர் ஆகிய நம்மளும் அதே மாதிரி இங்க உள்ள கல்வி சங்கமும் இணைஞ்சு மக்களுக்கு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோம். மக்களும் நிறைய வரவேற்பு கொடுத்து இங்க கிட்டத்தட்ட இன்னைக்கு இன்னையோட 10 நாள் முடியுது. ஸோ இன்னைக்கெல்லாம் ஒரு மீட்டிங் நம்ம நடத்திருந்தோம், கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் ஒரே நேரத்துல கூடி நல்ல ஒரு அவங்களுடைய அனுபவங்களை நம்மகிட்ட சொன்னாங்க. 10 நாளைக்கு முன்னாடி வரைக்கும் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தோம், வலியாலையும் மருத்துவத்தினாலையும் நாங்க எடுத்துக்கிட்ட டேப்லெட்ஸ்னாலையும் எவ்வளவு கஷ்டப்பட்டோம். இப்ப இந்த 10 நாளைக்கு பிறகு இந்த பெயின் கில்லர்ஸ்லாம் நாங்க என்ன பண்றோம், எடுக்கிறத நிப்பாட்டிட்டோம் சார். அந்த அளவுக்கு எங்களுக்கு நல்ல வலி நிவாரணமா இருக்குது. நிறைய மாற்றங்கள் இருக்கு. வெரிகோஸ் வெயின்லாம் ஒரு அம்மாவுக்குலாம் அந்த வெறும் இந்த 10 நாள்லயே அந்த வெரிகோஸ் வெயின் இருந்த இடமே தெரியாத அளவுக்கு மறைஞ்சிருச்சு. ஸோ அதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்கும்போது தெரியும். நிறைய செய்திகளை சொல்லியிருக்கோம். இன்னும் உங்களுக்கு தொடர்புக்கு இதுல வந்து நம்முடைய நோட்டீஸ் உங்களுக்கு வரும், நம்முடைய எண் வரும். திருநெல்வேலியில எங்க இருந்தாலும், நீங்க திருநெல்வேலியில் இல்லை தமிழ்நாடு முழுக்க நீங்க எங்க இருந்தாலும் என்னுடைய நோட்டீஸ் இதுல வரும். அதுல என்னுடைய எண் இருக்கும். நீங்க என்ன பண்ணுங்க, அந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லுங்க, அதை நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத ஒண்ணு நீங்க நேரா வந்து பார்த்தோம், இல்ல தொலைபேசி மூலமாவே உங்களுக்கு என்ன ஒண்ணுன்னா நம்ம கவுன்சிலிங் கொடுத்து இந்த பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம். நன்றி.